Allahu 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 Allah Allahu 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 Allah.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்க, நெருங்கி வந்துருங்க. கடைசி உள்ளவர்கள் கொஞ்சம் முன்னால வந்துருங்க. அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. வெளிப்பள்ளியில் உள்ளவர்களும் உள்ள வந்துருங்க. அல்லாஹுவின் கருணையினால் இன்று யூசுப் சூரா முடிந்து ராத் என்கிற சூறாவும் தொடங்கி இரண்டரை சபா முடிந்திருக்கிறது. அல்லாஹினுடைய அருளால் இன்று ஓதப்பட்ட அந்த சூறாக்களிலே யூசுப் சூறாவை நாம் எடுத்துக்கொள்கிறோம். பனிரெண்டு ருக்குக்களை கொண்டது, நூற்றி பதினோரு ஆயத்துக்களை கொண்டது. ஒரு வரலாறு அது முழுமையாக சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் வரலாறு மட்டும்தான். ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி வருகிறது, ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி வருகிறது, ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி வருகிறது. இப்படியாக பல நபிமார்களை பற்றி வருகிறது. ஆனால் அத்துணை நபிமார்களை பற்றிய செய்திகளும் துணுக்கு துணுக்காக எந்த அளவுக்கு தேவையோ, எந்த செய்தியை அல்லாஹ் சொல்ல விரும்புகிறானோ அந்த அளவுக்கு மட்டுமே அங்கே வருகை தந்திருக்கிறது. ஆனால் ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் வரலாறை மட்டும் அல்லாஹ் முழுமையாக சொல்லியிருக்கிறார். அவர்களது தொடக்கத்திலிருந்து கடைசி வரை சொல்லிவிட்டு லக்கத் கான ஃபீ கஸஸிஹிம் இப்ரத்துல் லிஉலில் அல்பாப். ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் வாழ்க்கை வரலாறிலே மிகுந்த படிப்பினைகள் இருக்கிறது அறிவுள்ளவர்களுக்கு. உலுல் அல்பாப் என்றால் அறிவுள்ளவர்கள், அறிவாளிகள், விளங்கிக் கொள்ளக்கூடியவர்கள், இந்த சூறாவிலிருந்து படிப்பினை பெற வேண்டும் என்று ஆசிப்பவர்களுக்கு படிப்பினைகள் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறார். நாம் என்ன படிப்பினை இருக்கிறது? முழுக்க முழுக்க நாம் எடுத்தால் பல மணி நேரங்கள் சொல்ல வேண்டும்.
ஒரு சில நிமிடங்களிலே சொல்லுகின்ற ஒரு சில செய்திகளை உங்களுக்கு முன்னால் வைக்கிறேன். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நபியாக ஆக்க வேண்டும் என்று முடிவெடுத்துட்டான். அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு கனவை காட்டுகிறான். அந்த கனவிலே தன்னுடைய சகோதரர்கள் தன்னுடைய சகோதரர்களும் தாயும் தந்தையும் சேர்ந்து தனக்கு சஜிதா செய்வதை போன்று பார்க்கிறார். பதினோரு நட்சத்திரங்கள் எனக்கு சஜிதா செய்கின்றது, அதோடு தாயும் தந்தையும் எனக்கு சஜிதா செய்ய நான் பார்க்கிறேன். இன்னி ரஅய்து அஹத அஷர கௌகபன் வஷம்ஸ வல் கமர. இந்த ஷம்ஸ் கமர் என்று சொல்லி தாய் தந்தை இருவரையும் ஆக அத்துணை பேரும் எனக்கு சஜிதா செய்ய நான் பார்த்தேன் என்று தன் தந்தையிடத்தில் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்தில் சொன்னபோது, மகனே, இந்த கனவை யாரிடத்திலும் சொல்லிவிடாதே, குறிப்பாக உன்னுடைய சகோதரர்களுக்கு சொல்லிவிடாதே. ஏனென்றால் அவர்கள் ஏற்கனவே உன் விஷயத்தில் மிகவும் கோபமாக இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களது உள்ளத்திலே பத்து நபர்கள் ஒரு தாய்க்கும் இரண்டு நபர்கள் ஒரு தாய்க்கும் பிறந்தவர்கள். ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களோடு பிறந்த சகோதரர் பின்யாமீன். மீதம் இருக்கிற பத்து நபர்களும் இன்னொரு தாய்க்கு பிறந்தவர்கள். ஹதரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களது இன்னொரு மனைவிக்கு பிறந்தவர்கள். அந்த பத்து நபர்களில் ஒருவரின் பெயர்தான் யஹூத், யஹூதா. அந்த யஹூத் என்பதிலிருந்து தான் யகூதிகள் வந்தார்கள். அந்த பெயரை தழுவித்தான் யகூதிகள் என்று நாம் சொல்கிறோம், யூதர்கள் என்று. இப்பொழுது ஹதரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்கிறார்கள், கனவை சொல்லாதே, அதை மறைத்து வை. ஏனென்றால் உடனே புரிந்து விட்டது, அல்லாஹ் எனது மகனை நபியாக தேர்ந்தெடுக்கிறான் என்று புரிந்துவிட்டது. ஏனென்றால் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் நபியாயிற்றே, எனவே ஒரு நபிக்கு தனது பிள்ளை நபியாக ஆகப் போகிறார் என்கிற அந்த தகவல் அல்லாஹ் தந்துவிட்டான். எனவே யாரிடத்திலும் சொல்லாதே என்றார். இப்பொழுது நாம் படிப்படிக்கு வருகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் காணுகின்ற கனவுகள் அல்லாஹுவின் தரப்பிலிருந்து உங்களுக்கு சுப செய்தியாக இருக்கலாம் அல்லது எச்சரிக்கையாக இருக்கலாம். அது சுப செய்தியாக இருந்தாலும் அது எச்சரிக்கை செய்தியாக இருந்தாலும் யாருக்கும் சொல்லாதே. அதை யாரிடத்திலும் சொல்லாத வரையிலும் அல்லாஹுவின் உதவி கிடைத்திடும். அதை யாரிடத்திலாவது சொல்லிவிட்டால் அது நடந்தே தீரும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு. உதாரணமாக, நான் இப்படி மரணிப்பதை போன்று பார்த்தேன் என்று எல்லோருக்கும் சொல்லுகிறார். அதே போன்ற மரணம் நிகழ்ந்துவிடும்.
நான் இப்படி கஷ்டப்படுவதை போன்று பார்த்தேன் என்கிறார். அதே கஷ்டம் அவருக்கு வந்து சேர்ந்துவிடும். எனவே தான் கனவுகளை கண்டுவிட்டால் அல்லாஹ்விடத்திலே முறையிடுங்கள், அல்லாஹ்விடத்திலே சொல்லுங்கள், நீங்கள் யாரிடத்திலும் சொல்லாதீர்கள். ஏனென்றால் கனவு என்பது புறக்கணிக்கப்படுவதற்கான விஷயமும் அல்ல, அதை முழுக்க முழுக்க ஏற்றுக்கொண்டு நடப்பதற்கான விஷயமும் அல்ல. எனவே அது விஷயத்திலே மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் கனவுகள் ஷரியத்தின் சட்டமாக மாறாது. ஷரியத்தின் சட்டமாக ஒருவர் கண்ட கனவு ஆகாது. ஒரு முஃப்தி சாஹிபிடத்திலே ஒரு கேள்வி கேட்டோம், அவர் சொன்னார் இன்னைக்கு நைட்டு கனவு கண்டு நாளைக்கு சொல்றேன்னு சொன்னா அவருடைய தீர்ப்பு தீர்ப்பாகாது. ஏனென்றால் கனவு ஷரியத்தின் சட்டமாக ஆகாது. ஆனால் கனவிலே வந்து நம்முடைய மூதாதையர்கள், நம்முடைய தாய் தந்தையர்கள், நம்முடைய அன்பர்கள், நண்பர்கள் அல்லது சம்பந்தமே இல்லாத யாரேனும் ஒருவர் நமக்கு நலன் விரும்பி கனவில் வந்து ஏதேனும் செய்திகள் சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர்கள் பொய் பேச வேண்டிய தேவையற்றவர்கள், அவர்கள் சொல்வது உண்மை என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே மிக கவனமாக இருக்க வேண்டும். நான் ஒரு சொந்தமாக வீடு கட்டி நான் குடி போற மாதிரி கிரகப்பிரவேசம் செய்யற மாதிரி நான் பார்த்தேன் அப்படின்னு எல்லாத்தையும் தண்டோரம் அடிச்சா அவர் நிலம் கூட வாங்க முடியாது. அப்படியே வாங்கியிருந்தாலும் அதுல அவர் கட்டவே முடியாது. அதை அவர் என்ன நோக்கத்திற்காக, என்ன லட்சியத்துக்காக அவர் நடைபோடுகிறாரோ அந்த லட்சியங்களிலே தடை ஏற்பட்டுவிடும். எனவே யாருக்கும் சொல்லக்கூடாது, சைலண்டாக இருக்கணும். ஹைரன் தலக்கா ஷர்ரன் தவக்கா ஹைருல் லனா ஷர்ருல் லி அஅதாஇனா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தார். ஹைரன் தலக்கா, இறைவா நான் கண்ட கனவிலே ஹைரை எனக்கு சந்திக்க வைப்பாயா. ஹைரன் தலக்கா ஷர்ரன் தவக்கா, ஏதேனும் தீங்குகள் இருக்குமானால் அதிலிருந்து என்னை பாதுகாப்பாயா. ஹைருல் லனா, நலவுகளெல்லாம் எங்களுக்குரியது, ஷர்ருல் லி அஅதாஇனா, தீங்குகளெல்லாம் எங்களின் விரோதிகளுக்குரியது என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று நபி அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். எனவே கனவை அல்லாஹ்விடத்தில் ஒப்படைக்க வேண்டும், வேறு யாரிடத்திலும் சொல்லக்கூடாது. ஏன் நமக்கு நலன் விரும்பிகளாக இருக்கிற நமது தாய் தந்தையர்கள் எப்படி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் போய் சொன்னார்களோ அது போன்று தாய் தந்தையர்களிடத்திலே, நம்முடைய முர்ஷிதுகளிடத்திலே, நமது ஆசான்களிடத்திலே நமக்கு எந்த கெடுதலும் நினைக்க மாட்டார்கள் என்கிற யாரேனும் இருந்தால் அவர்களிடத்தில் சொல்லலாம்.
ஆனால் இன்று கனவுகளுக்கு பரிபூர்ணமான விளக்கம் தரக்கூடியவர்கள் எல்லாம் இன்று யாரும் இல்லை. எனவே அதை நம்பிக்கொண்டு யாரிடத்திலும் போய் கனவுக்கு விளக்கம் கேட்கக்கூடாது. அவர்கள் எதையாவது சொல்லிவிட்டால் காரியமெல்லாம் கெட்டு போயிடும். அதனால ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். நீண்ட நாட்களுக்கு முன்னால் சொல்லி இருக்கிறேன். என்னிடத்திலும் கூட ஒருவர் வந்து கனவுக்கு விளக்கம் கேட்டார். என்னிடத்தில் அவ்வப்பொழுது கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். வந்து கேட்கிறவர் என்ன மூடுல இருக்கிறாரு, அவர் என்ன சூழ்நிலையில இருக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி ஜவாபு சொல்லி அனுப்பிடுது. என்னிடத்தில் வந்து கேட்டார், ஹதரத் நான் அமிக்கல்ல தேங்காய் பத்திய வச்சு அரைச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி பார்த்தேன்னு சொன்னார். உடனே அவருக்கு நான் சொன்னேன், நீங்கள் உங்கள் மனைவியோடு மன மகிழ்ச்சியாக நீண்ட காலம் உங்கள் மனைவியோடு குஷியாக சந்தோஷமாக மனமொப்பி நீங்கள் வாழ்வீர்கள் அப்படின்னு சொன்னேன். ஹசரத் எப்படி ஹசரத் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? அவர் இயற்கையாகவே தனது வீட்டிலே தன் மனைவிக்கு ஒத்தாசையாக இருக்கிறார். அதைத்தான் அல்லாஹ் கனவிலே காட்டியிருக்கிறார். இப்படியாக கனவுக்கு விளக்கம் தேடி அலைய வேண்டாம், ரப்பிடத்தில் ஒப்படைக்கலாம். இனி அடுத்ததாக ஹதரத் சுலைம் ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை ஹதரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மிக நேசிக்கிறார்கள். ஏனென்றால் நபித்துவம் கிடைக்கப் போகிறதுன்னு தெரிஞ்சிருச்சு. ரொம்ப அழகா இருந்தாங்க, அதனால நேசிச்சாங்கன்னு நிறைய பேர் bayan செய்வாங்க. அழகுக்காக எல்லாம் நேசிக்கல. எந்த ஒரு தந்தையும் தனது பிள்ளையின் அழகுக்காக நேசிக்க மாட்டார்கள். ஒரு பையன் ரொம்ப அழகா இருக்கிறான், ஆனா எதுலையுமே கை கூட மாட்டதுன்னு அவனை நேசிச்சுட்டு இருப்பாங்கல்ல. இன்னொருவன் அழகில்லாமல் இருக்கிறான், ஆனால் எல்லாத்திலும் டேலண்டா இருக்கிறான். எதை நேசிப்பார்கள்? நபித்துவம் கிடைக்க போகிறது என்கிற காரணத்தால் ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீது தனிப்பட்ட ஒரு பாசம் இருந்தது. அது மட்டுமல்ல, கடைசி பையனாக இருந்த காரணத்தால் கடைக்குட்டி மேல என்னைக்குமே கவனம் கொஞ்சம் கூடுதலா இருக்கும் அல்லவா? ஆனால் அந்த கவனத்தையும் அந்த பிரியத்தையும் பாசத்தையும் மற்றவர்கள் வித்தியாசமாக உணர்கின்ற அளவுக்கு காட்டக்கூடாது. அதுல கவனமாக இருக்கணும். ஏனென்றால் இப்பொழுது நபி அவர்கள் சொன்னதை சொல்கிறேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், வஅதிலு பைன அவுலாதிக்கும், உங்களது பிள்ளைகளுக்கு மத்தியிலே நீதமாக நடந்து கொள்ளுங்கள். அந்த பிள்ளைகளுடைய உள்ளத்திலே நம்ம மேல பாசம் கம்மிதான், அவ மேலதான் பாசம் அதிகமா இருக்கு, நம்ம மேல பாசம் கம்மிதான், தங்கச்சி மேலதான் பாசம் அதிகமாக இருக்கு என்று நினைக்கும் வகையில் நீங்கள் நடந்து கொள்ளாதீர்கள். இங்கே அதுதான் பிரச்சனையே. மீதம் இருக்கிற சகோதரர்கள் எல்லாம் என்ன சொல்கிறார்கள்? எங்களது தந்தை வழிகேட்டில் இருக்கிறார். இப்படியே குர்ஆனுடைய ஆயத். அவர் வழிகேட்டிலே, தெளிவான வழிகேட்டிலே இருக்கிறார். காரணம், அவர் எங்களையெல்லாம் உதறிவிட்டு யூசுஃபுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் தருகிறார். எனவே யூசுஃபை நம்மை விட்டும் துரத்தி விட்டால், எங்கேனும் கொண்டு போய் விட்டு விட்டால், அல்லது மரணிக்க வைத்து விட்டால், உயிர் போய்விட்டால், பிறகு என் மீது எங்கள் மீது அக்கறையும் அன்பும் வந்துவிடும் அல்லவா என்று குர்ஆனுடைய ஆயத். இப்பொழுது நினைத்து பார்க்கிறோம். நீதமாக நடக்க வேண்டும் என்பது மிக முக்கியமான விஷயம், அதுல சந்தேகமே இல்லை. ஆனால் ஒரு பெண் பிள்ளையிடத்தில் காட்டுகின்ற அன்பை ஆண் பிள்ளையிடத்தில் காட்ட முடியுமா என்றால் காட்ட முடியாது. அப்படி காட்டினால் என்ன ஆகும்? அவன் வளரவே மாட்டான், அவனுடைய டேலண்ட் வளரவே செய்யாது, அவன் அடுத்தடுத்த இலக்கை நோக்கி அவனால போகவே முடியாது. அவனிடத்தில் கடுமையும் பெண்ணிடத்திலே பணிவும் பெருமையும் அந்த பிள்ளையிடத்திலே மிருதுத்தன்மையும் நாம் கையாண்டால் மட்டும்தான் அந்த பிள்ளையின் வளர்ச்சியும் இவனது வளர்ச்சியும் சீராக இருக்கும். ஆனால் இதை ஆண் பிள்ளைகள் புரிந்து கொள்வதே கிடையாது. எதை எடுத்தாலும் முதல்ல ஒருத்தர், எதை எடுத்தாலும் முதல்ல தங்கச்சிக்கு தான், எதை எடுத்தாலும் தங்கச்சிக்கு. நாங்கெல்லாம் என்ன செய்யப்பா, நாங்கெல்லாம் ரோட்ல நிக்கவா என்றெல்லாம் கேட்போம். உன்னை ரோட்டில் நிற்கவில்லை, உன்னை சிகரத்துக்கு கொண்டு போவதற்கான வேலை நடந்து கொண்டிருக்கிறது. உன்னை உயரத்திலே உச்சத்திலே கொண்டு போய் வைப்பதற்கான தர்பியத் நடந்து கொண்டிருக்கிறது. பெண்ணை பொத்தி வளருங்கள், பையனை அடித்து வளருங்கள். இதுதான் நமக்கு பெருந்தகைகள் சொல்லித் தந்தது. அந்த பையனிடத்திலே கொஞ்சம் கடுமையாக இருந்தால் தான் அவன் பயப்படுவான், கரெக்டான டயத்துல வீட்டுக்கு வருவான், கரெக்டாக காரியத்தை நடத்துவான், சொன்னதை கரெக்டா செய்வான். அவனை சின்ன வயதிலிருந்தே அவனை நமது கண்ட்ரோலில் வைத்திருந்தால் தான் அவன் சிகரத்தை தொடுவான். பிறகு அவனை கண்காணாத நாடுகளுக்கு அனுப்பினாலும் கூட கல்வி சந்தோஷமாக இருக்கலாம். என் பிள்ளை வழி தவறாது, என் பிள்ளை வழிகட மாட்டான், என் பிள்ளை தடம் புரள மாட்டான், நான் கண்டிஷனாக வளர்த்து உருவாக்கி இருக்கிறேன், தைரியமாக இருக்கலாம். ஆனால் ஒரு பெண் பிள்ளையை அப்படி அல்ல, அதை பொத்தி பொத்தி வளர்க்க வேண்டும், அதன் மீது அக்கறை செலுத்த வேண்டும், அன்பு செலுத்த வேண்டும், ஆதரவு செலுத்த வேண்டும். இவ்வளவுக்கும் பிறகுதான் அந்த பெண் பிள்ளை உருவாகும், நல்ல முறைக்கு நிலைமை சீராகும். எனவே இந்த ஒத்துமையும் இந்த நேர்மையும் நியாயமும் பேண வேண்டும் என்பதற்காக வேண்டி இங்கே காட்டுகின்ற அதே அன்பு, அதே பாசம், பிரியம் ஒரு பையனிடத்தில் காட்டப்பட்டால் அவன் முன்னேறவே மாட்டான். எந்த இடத்திலையும் போய் வேலைக்கு இருக்க மாட்டான், படிக்க மாட்டான், உயர மாட்டான். அவனுடைய உயரத்துக்கும் அவனது உச்சத்துக்கும் நாம் தடை போட்டதாக ஆயிடும். எனவே அதிலே கவனமாக இருக்கணும். சரி, அடுத்தது அந்த அந்த பதினோரு சகோதரர்களிலே ஒரு சகோதரர் உடன் பிறந்தவர் பின்யாமீன். அவரை விடுத்து மிச்சம் இருக்கிற பத்து நபர்களும் தந்தையிடத்திலே கேட்கிறார்கள், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்திடத்திலே கேட்கிறார்கள், ஏன் எங்களோட சேரவே விட மாட்டீங்க? ஏன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எங்களோட இருந்தா என்ன? நாங்க அவரை கூட்டிட்டு போய் கொஞ்சம் விளையாட்டுலாம் காட்டுவோமே, அவரு சின்ன பையன், நாங்களும் கொஞ்சுவோம் இல்ல, நீங்களே வச்சுக்கிறீங்க, உங்க கையிலேயே வச்சுக்கிறீங்க, எங்கள்கிட்ட கூட அனுப்ப மாட்டீங்க, எங்கள்கிட்ட கூட அனுப்புங்க என்று சொன்ன போது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், கூட அனுப்புறதுக்கு ஆசைதான், அனுப்பணும்னா நீ போய் எங்கேயாவது கவனம் இல்லாம எங்கேயாவது உட்கார வச்சு பிறகு ஓனாய் சாப்பிட்டு போடுச்சுன்னு சொல்லிட்டா என்ன செய்யறது? இவங்களே குழு எடுத்து கொடுத்துட்டாங்க. ஓநாய் சாப்பிட்டு விட்டது, நரி அடித்து விட்டது, நாய் கடித்து விட்டதுன்னு வந்து நின்றன்னா நான் என்னப்பா பண்ணுவேன் அப்படின்னு சொன்ன நீங்க அந்த பத்து நபர்களுக்கு ஆஹா சூப்பரான ஐடியாவா இருக்குது. ஐடியாவை யாரே சொல்லி கொடுத்துட்டா, தந்தையே சொல்லி கொடுத்துட்டா. பிறகு அதையும் இதையும் சொல்லி ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை அழைத்து சென்ற பிறகு அங்கே கிணற்றுக்குள் போட்ட பிறகு இந்த பத்து நபர்களும் ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சட்டையை கலட்டி ஒரு ஓநாயை அடித்து அதனுடைய ரத்தத்தை தடவி அந்த சட்டையை கொண்டு வர்றாங்க. யார்கிட்ட? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். நீங்க சொன்ன மாதிரியே ஆகி போச்சுங்க, நீங்க சொன்ன மாதிரியே ஓனா அடிச்சிருச்சு. எனவேதான் நமது பிள்ளைகளை வளர்க்கும் நேரத்திலே நாமே சொல்லி தரக்கூடாது. இங்க வாரு, ஐநூறு ரூபா தந்திருக்கிறேன், நான் இங்க வச்சேன் தான், நான் இங்க வச்சேன், கீழே விழுந்துருச்சு வந்துருச்சுன்னு சொல்லக்கூடாது. கரெக்டா அதே வந்து நீங்க சொன்ன மாதிரியே வச்சேன், உள்ள ஜோப்பு கத்தரிச்சிருந்திருக்கு, ஜோப்ல ஓட்டை இருந்திருக்கு, விழுந்துருச்சு, நாமளே சொல்லக்கூடாது. பத்திரம் பத்திரம் அதைத்தான் சொல்லி அனுப்பணுமே தவிர வந்து நீ இப்படி சொல்லிடக்கூடாதுன்னு சொன்னா அப்ப அதுவே சொல்லும். எனவே அதிலே கவனமாக இருக்கணும். ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அந்த கிணற்றுக்குள் போட்ட நேரத்திலே ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பிடித்து விடுகிறார்கள். மேலே கொண்டு வருகிற நேரத்திலே யார் மேலே கொண்டு வருவது? வழிபோக்கர்களாக இருந்தவர்கள் தண்ணீர் எடுக்கின்ற போது உள்ளிருந்த ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வெளியே வந்தார்கள். வெளியே வந்த மாத்திரத்தில் பக்கத்திலே தான் அந்த பத்து நபர்களும் விளையாண்டு கொண்டிருந்தார்கள். அந்த பத்து நபர்களும் ஓடி வந்து எங்க அடிமை தான், நாங்க தான் தேடிக்கிட்டு இருக்கிறோம், இவன் உள்ள இருக்கிற கிணத்துக்குள்ள எப்படி கிணத்துக்குள்ள போனான், நான் இவனைத்தானே நாங்க தேடிக்கிட்டு இருக்கிறோம் என்று சொல்லி, நீங்க கொண்டு போறதா இருந்தா நாங்க சம்மதிக்கிறோம், எங்கேயாவது கொண்டு போங்க, எங்களுக்கு இவன் வேணாம், ஆனா எங்களுக்கு ஏதாவது கொடுத்துட்டு போங்க என்று ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய உயர்வை அறியாமல், அவர்களுடைய தகுதியை அறியாமல், அவர்கள் எவ்வளவு மாணிக்கம் என்பதை புரியாமல் இருபது திருகத்துக்கு வித்தார்.
அப்படி என்றால் அறிவு குறைந்தவன் அந்தஸ்துகளை புரியாமல் நடப்பான் என்பதை அல்லாஹ் காட்டுகிறான். எத்தனை திருகம்? வெறும் இருபது திருகம். அந்த இருபது திருகத்தை பத்து நபர்கள் மட்டும் பங்கு வச்சுக்கிட்டான். பின்யாமீனுக்கும் தரல. ஏனென்றால் பின்யாமீன் ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய உடன் பிறந்த சகோதரர் அல்லவா, கணக்குல சேர்க்கல. கரெக்டா இருபது தீனா இருபது திருகம் அல்லாஹ் சொல்றான். மிக மட்டரகமான திருகம் நல்லா சொல்றான். மட்டரகமான சில சில்லறைகளுக்காக விற்பனை செய்து விட்டார். ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை கொண்டு போய் மிஸ்ர்ல விற்க போறான் அந்த பிரயாண குழு. அதை வாங்குவதற்கு ஜலீஹா, ஜலீஹா அவனுடைய கணவர் வந்து வாங்குறார். எவ்வளவு பணம் கொடுத்து வாங்குறார்? அந்த தராசு தட்டிலே ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு சரி நிகரான தங்கம் கொடுத்து வாங்குறார். ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த விற்பனையில தானும் முந்திக்கிட்டு ஒரு வயசான கிழவி, அது நூல் கண்டு சுத்தி அந்த நூலை விற்று வாழக்கூடிய ஒரு கிழவி, அதுவும் வந்து நிக்குது, நான் வாங்க போறேன்னு சொல்லி. உடனே அந்த கிழவியில கேட்டாங்க, இங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியுமா? அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய எடைக்கு தக்க நகை நட்டு அங்க வைரங்களும் வைடூரியங்களும் வச்செல்லாம் விற்பனை நடந்துகிட்டு இருக்கு, நீ ரெண்டு நூல் கண்டை கொண்டு வந்திருக்கிறீ, என்ன என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன்னு கேட்டேன். உடனே அந்த வயசான கிழவி சொல்லுச்சு, எனக்கு நல்லா தெரியும் இந்த நூல் கண்டுக்கெல்லாம் வாங்க முடியாதுன்னு, ஆனா நாளை கியாம நாளிலே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை வாங்குவதற்காக வந்தவர்களில் என் பெயரும் வரட்டுன்றதுக்காக வந்து நிற்கிறேன். வீட்டுக்கு போனாங்க ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். வீட்டுக்குள்ள போனா ஜலீஹா பார்த்தோன்னே ஆச்சரியத்துல உறைஞ்சு போயிட்டாங்க. இவ்வளவு அழகா அப்படின்னு வாலிபத்துக்காக எதிர்பார்த்து காத்திருந்தான். சின்ன பையனா இருந்தார், வாலிபமாகட்டும் என்று எதிர்பார்த்திருந்தான். அதனாலதான் யாருடைய உள்ளத்திலேயும் பதிகின்ற அளவுக்கு அல்லாஹ் நமக்கு அழகை தந்தால் ரப்பிடத்திலே பாதுகாவல் தேடும். யா அல்லாஹ், என்னுடைய அழகின் மூலமாக யாருடைய உள்ளத்தையும் கெடுத்து விடாதே. யா அல்லாஹ், என்னுடைய அழகின் மூலமாக எவருக்கும் வழிகெடுவதற்கு என்னை காரணமாக்கி விடாதே. யா அல்லாஹ், என்னுடைய அழகின் மூலமாக யாருடைய வாழ்க்கையும் தடம் புரண்டு போவதற்கு என்னை காரணமாக்கி விடாதே என்று நாம் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். ஜலீஹா உள்ளத்தை பறி கொடுத்தாங்க. இருக்கிற எல்லா வஸ்துகளுக்கும் யூசுப்னு பேர் வச்சாங்க. பணிப்பெண்கள் வந்தால் அந்த பணிப்பெண்களிடத்துல சொல்லுவாங்க, அந்த யூசுப் எடுத்துட்டு வா, இந்த யூசுப்பை கொண்டு போய் வை, அந்த யூசுப்பை மேல வை, இந்த யூசுப்பை கீழே வை. எங்க அண்டா குண்டா எல்லாத்துக்கும் யூசுப்னு பேர். எவ்வளவு பிரியம் இருந்திருந்தால் அப்படி நடந்திருக்கும். கடைசியாக வாலிபத்தை அடைந்த நேரத்திலே ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை துரத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
எந்த அளவுக்கு துரத்துறாங்கன்னா இருக்கிற எல்லா கேட்டுகளும் சாத்தப்பட்டிருக்கிறது. அவர்களது உத்தரவுக்கு இணங்க எங்கு சுற்றி வந்தாலும் கேட் சாத்தப்பட்டிருக்கிறது. என்ன செய்வதென்றே புரியவில்லை ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு. கடைசியாக யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு கதவுக்கு முன்னால் போய் நின்று, யா அல்லாஹ் வ இல்லா தஸ்ரிஃப் அன்னி கைதகுன்ன அஸ்பு இலைஹின்ன வ அகும் மினல் ஜாஹிலீன், இதுக்கு மேல என்னால ஓட முடியலடா ரப்பே, என் உள்ளமும் கொஞ்சம் கொஞ்சமா திரும்பிக்கிட்டு இருக்குடா ரப்பே, என்னை நீ பாதுகாக்கலன்னா நான் விழுந்துருவேன்டா ரப்பே. இந்த வார்த்தை சொன்ன மாத்திரத்தில் பூட்டி இருந்த கதவு திறந்து கொள்கிறது. உடனே வெளியே வந்து விட்டார்கள். எனவேதான் வாலிபர்கள் இதை மனப்பாடம் செய்து கொண்டாவது ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். பணி செய்கின்ற இடங்களிலே, வேலை பார்க்கின்ற இடங்களிலே, படிக்கின்ற இடங்களிலே நமது உள்ளத்தை கெடுக்கக்கூடிய, நமது வாழ்க்கையை கெடுக்கக்கூடிய, தடம் புரள வைக்கக்கூடிய எத்தனையோ நிகழ்வுகள் இருக்கும். வ இல்லா தஸ்ரிஃப், அந்த வார்த்தையை சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். வ இல்லா தஸ்ரிஃப் அன்னி கைதஹுன்ன அஸ்பு இலைஹின்ன வ அகும் மினல் ஜாஹிலீன். யா அல்லாஹ், என்னுடைய உள்ளம் கெட்டுக்கொண்டே இருக்கிறது, என் உள்ளம் தடம் புரள நினைக்கிறது, என்னை மன்னித்திடரப்பே, என்னை பாதுகாத்திடரப்பே என்று கேட்கணும். இல்லைன்னா வாழ்க்கையே வீணாயிடுற அளவுக்கு நம்மை தடம் புரள வைக்கும் காரியங்கள் நடந்தேறிக்கொண்டே இருக்கின்றன. கடைசியாக ஊரில் உள்ளவர்கள் எல்லாம் கேவலமாக பேச ஆரம்பித்தார்கள் ஜலீஹாவை. அல்லாஹ் ஆயத்தை இறக்கினான். அவர்களது சொன்ன சொல்லை, இந்த சொல் ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னது, இல்லை இல்லை இது ஜலீஹா சொன்னது என்ற அந்த ஆயத்தை இருவரும் சொன்னதாக வைக்கலாம். ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதாக வைத்தால், ஒமா உபர்ரிஉ நஃப்ஸி இன்ன நஃப்ஸ அம்மாரத்தும் பிஸ்ஸூ, எனது நஃப்ஸை நான் சுத்தம் என்று சொல்ல மாட்டேன், நானும் குற்றம் செய்பவன் தான், என் உள்ளமும் குற்றத்தை தான் தூண்டுகிறது. ஆனால் அல்லாஹ் என்னை நபியாக தேர்ந்தெடுத்த காரணத்தால் நான் பாதுகாக்கப்பட்டேன். இது எனது தகுதி அல்ல, அல்லாஹ் பாதுகாத்தான். இதே ஹதரத் ஜலீஹா சொன்னார்கள் என்று வைத்தால், ஜலீஹா சொல்கிறார்கள், என்னை யாரும் கேவலமாக பேசாதீர்கள், எல்லாருடைய நப்சுமே கெட்டதைத்தான் ஏவுது, அந்த மாதிரி தான் என் நப்சும் கெட்டதை ஏவிருச்சு. ஆனா அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பெற்றவங்க மட்டும்தான் தப்புவாங்க, வேற யாரும் தப்பிக்க முடியாது, எனவே என்னை கேவலமா பேசாதீங்க என்று ஹதரத் ஜலீஹா சொன்னதாகவும் வைக்கலாம். ஆக மொத்தத்திலே இந்த நிகழ்ச்சியிலிருந்து ஒரு சின்ன ஓர பகுதியை தான் சொல்லியிருக்கிறேன். மீதமுள்ள அனைத்தையும் சொல்ல வேண்டும் என்றால் நீண்ட நேரமாகும். ஆனால் சொன்ன செய்திகள் நிச்சயமாக பிரதிபலனை ஏற்படுத்தும், நிச்சயமாக பலனாக இருக்கும் என்று நம்புகிறேன். வல்ல ரஹ்மான் சொன்னதை கொண்டும் கேட்டதை கொண்டும் அமல் செய்யும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானா.